உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்கள். அனைவருக்கும் வணக்கம். Rama தாடகை மீது அம்பு எய்தினான், தாடகை வீழ்ந்தாள் அப்படிங்கிற போன வார பாடல் பார்ப்போம். அந்த வீழ்ச்சி சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறதோட தாடகை வதைப்படலம் முடிவடைகிறது. அதாவது 77 பாடல்கள் கொண்ட இந்த படலத்துல 24 பாடல்கள் எடுத்து நாம் சிந்தித்தோம். அந்த வகையில 24வது பாடல், அதாவது தாடகையுடைய வீழ்ச்சி சொல்லக்கூடிய செய்தி என்ன, பின்னாடி நடக்கிறதுக்கான ஒரு செய்தியை வந்து சூசகமாக கம்பன் இந்த இடத்துல சொல்றான். அதாவது தாடகையிலிருந்து ஆரம்பிச்சு ராவணனுடைய அழிவைத்தான் இந்த அழிவுக்கான ஒரு கட்டியம் சொல்வதாக அல்லது ஒரு அதற்கான அறிகுறியாகத்தான் இவருடைய வீழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்வதாகத்தான் இந்த பாடல் இருக்கு. பாடலை பார்ப்போம். பொடி உடை காணும் எங்கும் குருதி நீர் பொங்க வீழ்ந்த தடிவுடை எயிற்று பேய்வாய் தாடகை தலைகள் தோறும் முடிவுடை அரக்கருக்கு அந்நாள் முந்தி உற்பாதமாக படியிடை அற்று வீழ்ந்த வெற்றியம் பதாகை ஒத்தாள் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த சகுனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அல்லது அதை வந்து பின்னாடி நடக்கக்கூடியதை முன்கூட்டியே அறிவிப்பது. ஏதோ ஒரு செய்தி இருக்கு, அது பின்னாடி நடக்க போகுது, அதுக்கான அது அப்படி அப்படி இது நடந்தா அது நடந்துரும் அப்படிங்கிறதுக்கான ஒண்ணு. இதை நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னா சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் சொல்றாரு. அதாவது கண்ணகியும் கோவலனும் மதுரைக்கு வரும்போது அந்த காத்துல வந்து அந்த மரங்கள் ஆடுது, அந்த மரங்களுடைய இலைகள் வந்து அப்படியே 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 தள்ளுறது, அப்படியே காத்துல ஆடுறது எப்படி இருக்குன்னா, நீ வந்து இங்க வராத, மதுரைக்கு வராத, அப்படியே போயிடு, திரும்பி போயிடு, திரும்பி போயிடுன்னு வந்து சொல்வதாக இருக்கு. அதைத்தான் வந்து உட்பாதம் அப்படிங்கிறாங்க, அல்லது உட்பாதம் அப்படிங்கிறாங்க. அதாவது இது ஒரு கெட்ட சகுனமாக இருக்கு, நீ வந்தா இங்க வந்து கோவலன் கொல்லப்படுவான், கோவலன் கொல்லப்பட்டால் நீ வந்து மதுரையை அழிக்க நேரிடும், இதெல்லாம் வராம இருக்கணும்னா நீ திரும்பி போயிடுன்னு அந்த காத்துல அசைந்ததாக சொல்லப்பட்டதை கவிஞன் வந்து இது வந்து ஒரு அறிகுறி அப்படிங்கிறான். கிட்டத்தட்ட அதேதான் இங்க. அதாவது ராவணனுடைய அழிவுக்கு இந்த தாடகையுடைய அழிவு வந்து ஒரு சகுனம் பார்ப்பதாக, ஒரு உட்பாதமாக, பின்னாடி என்ன நடக்க போகுது அதற்கான ஒரு கட்டியம் சொல்வதாக அல்லது அதற்கான ஒரு தொடக்க புள்ளியாகத்தான் இந்த தாடகையுடைய அழிவு இருக்கு. அதாவது தாடகையுடைய அழிவிலிருந்து ஆரம்பிச்சு ராவணனுடைய அழிவோடத்தான் முடியும் அப்படிங்கிறதாகத்தான் இந்த பாடல்ல இருக்கு. பாடலுடைய அர்த்தத்தை பார்ப்போம். பொடி உடை காணும் எங்கும் குருதி நீர் பொங்க. அதாவது அந்த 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 கானகத்துல, அதாவது அந்த புழுதி நிறைந்த அந்த காட்டுல அப்படியே தாடகை வந்து உழறா. உழும்போது அவளுடைய ராமபாணம் பட்டு அவளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய குருதி, அதாவது ரத்தம் எல்லாம் பொங்கி வருகிறது. அதைத்தான் முதல் வரியில சொல்லிட்டு வீழ்ந்த தடிவுடை எயிற்று பேய்வாய் தாடகை, அதாவது அவ விழுந்த போது அப்படியே வாயை திறந்து ஒரு குகை திறந்தால் எப்படி இருக்குமோ அப்படி திறந்து விழுந்து கிடக்கா. தலைகள் தோறும் முடிவுடை அரக்கருக்கு அந்நாள் முந்தி உற்பாதமாக, அதாவது இந்த இடத்துலதான் ராவணன் வந்து கொண்டு வராரு. தலைகள் தோறும் முடிவுடை அரக்கருக்கு அந்நாள், அதாவது 10 தலைகள் புளூரல்ல சொல்றாரு. தலைகள் தோறும் முடிவுடை அரக்கருக்கு அந்நாள், அதாவது அப்பேற்பட்ட ராவணன் 10 தலையுடைய ராவணனுக்கான அவனுடைய வீழ்ச்சிக்கான அறிகுறி, அதைத்தான் வந்து உற்பாதம் அப்படிங்கிறாரு. முந்தி உற்பாதமாக படியிடை அற்று வீழ்ந்த வெற்றியம் பதாகை ஒத்தாள். அதாவது ஒரு அரசனுக்கு வந்து அவனுடைய கொடி வந்து ரொம்ப முக்கியம். அந்த கொடி வந்து விழுந்தா அது வந்து அவனுக்கு ஒரு நல்ல சகுனம் இல்லை, அந்த போர்ல அவன் தோர்த்து விடுவான், அவனுடைய உயிருக்கு வந்து ஒரு தீங்கு வந்துடும். இந்த தாடகை விழுந்து கிடந்தது எப்படி இருக்குன்னா, அவனுடைய அந்த கொடி வந்து விழுந்தா கிடந்தா எப்படி இருக்குமோ அப்படியாகத்தான் இருக்கு அப்படின்னு ராவணனுடைய அழிவை சொல்வதாக சொல்லக்கூடிய பாடல்ல எங்கிருந்து தொடங்குகிறது அப்படின்னு ரெண்டு எக்ஸ்ட்ரீமை வந்து கம்பன் அழகா இந்த இடத்துல வந்து ஒரே புள்ளியில கொண்டு வந்ததாக இந்த பாடல் பார்க்கப்படுகிறது. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். பொடிவுடை கானம் எங்கும் குருதி நீர் பொங்க வீழ்ந்த தடிவுடை எயிற்று பேய்வாய் தாடகை தலைகள் தோறும் முடிவுடை அரக்கருக்கு அந்நாள் முந்தி உற்பாதமாக படியிடையற்று வீழ்ந்த வெற்றியம் பதாகை ஒத்தாள் அப்படிங்கிறாரு. மீண்டும் அடுத்த படலத்தில் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.